உன் குடும்பத்தை நீ மறந்து குடும்பத்தை பார்த்துக்கணும். மீன் மார்க்கெட் ஜோ டேவிட் தெய்வமா நீ இருந்து அழகிய உன்முகம் மண்ணிலே மறைந்தது. கடவுளின் படைப்பிலே தவறுகள் தெரிந்தது. தனியா உறங்குறியா உன் குடும்பத்தை நீ மறந்து குடும்பத்தை பார்த்துக்கணும். இனி தெய்வமா நீ இருந்து அழகிய உன்முகம் மண்ணிலே மறைந்தது. கடவுளின் படைப்பிலே தவறுகள் தெரிந்தது. கண்ணோடு நின்றாயோ காணாமல் சென்றாயோ, உன்னோட உருவம் வருது நினப்புலே. மண்ணோடு போனாலும் தர்மானா உன் பாசம் மாறாது. நட்சத்திரம் தோத்தது உன் சிரிப்புலே. கலங்க வச்சிட்ட கண்ண அழுக வச்சிட்ட என்ன, பார்க்காமலே இருக்க முடியல உன்ன. வேண்டாத சாமி இல்ல பார்ப்பதற்கு, எங்குறையா தர்மா அண்ணா குரல கேட்பதற்கு. வீதியில பந்தலிட்டு ரோஜா பூ மாலையிட்டு தேரினில் போனாய் என்று ஊர்வலமா, ஊர்வலத்தில் சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்திடுமா. நீ வாய்ந்த வீட்டுக்குள்ள நின்றாய நீ மரமாய், போன உயிர் மீண்டும் திரும்பி வந்திடுமா. உன்னையே நினைச்சி தாயார் மாலா நொந்திடுமா. இதுதான் உன் பாசம், உன்னை பத்தி ஊர் பேசும், காற்றினில் அணையாத கற்பூரமாய் இது போல உன்னையும் கல்லறை வரைக்கும் இறந்துன்னு போனதற்கு, நீங்க இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. வண்ண மலர்களினாலே அலங்கரித்தோம் உன்னோட வாகனத்தை. எழுந்து ஒரு தடையாவது பாருடா உன்னை காண வந்த ஜனத்தை. சிரிச்ச முகமோ இன்னும் சொல்லிக்குது என்னோட கண்ணுக்குள்ள. சின்ன குழந்தைய போலே ஆசைப்பட்டு நீ எரித்த.